பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில இன்னைக்கு தமிழக அமைச்சரவை கூட்டம் கூடுது. முதல்வர் ஸ்டாலின் தலைமையில கூடக்கூடிய இந்த அமைச்சரவை கூட்டம் மிகுந்த பரபரப்பையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. எம்பி தேர்தல் கூடிய விரைவில் நடக்க போகுது. இந்த தேர்தலுக்காக மும்முரமா அரசியல் கட்சிகள் தயாராகிட்டு இருக்காங்க. அதே போல வரக்கூடிய பிப்ரவரி மாதம் சட்டப்பேரவை கூட்டத்தொடரும் ஆரம்பமாக இருக்கு. அதனால அந்த கூட்டத்தொடருக்கு ஆயத்தமாகிறது சம்பந்தமா இன்றைய தினம் விவாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு பல்வேறு அரசியல் கட்சிகள் கோரிக்கை வச்சிருக்காங்க. கடந்த வருடம் பீகார்ல ஆளக்கூடிய JDU, RJD, Congress கூட்டணி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்க. பீகார் தொடர்ந்து ஆந்திராவிலையும் சாதிவாரி கணக்கெடுப்பு தொடங்கி இருக்கு. தமிழ்நாட்டிலையும் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனே தொடங்கணும்னு பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகள் வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இது குறித்தும் ஆலோசனை நடத்தப்படலாம்னு சொல்லப்படுது. அனைத்து அமைச்சர்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறதோட அனைவரும் கட்டாயம் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. வழக்கமா வருடந்தோறும் கவர்னருடைய உரையோட தான் முதல் கூட்டத்தொடர் துவங்கும். அந்த வகையில அடுத்த மாதம் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடக்க இருக்கு. அது குறித்தான விவாதம் இன்றைய தினம் நடக்கலாம் அப்படின்னு தெரியுது. ஒவ்வொரு வருஷமும் ஆளுநர் உரையோட தான் ஆண்டுடைய முதல் கூட்டத்தொடர் தொடங்கும். இப்படிதான் கடந்த வருடமும் முதல் கூட்டத்தொடர் ஜனவரி 9ஆம் தேதி தொடங்குச்சு. அப்போ உரையாற்றிய ஆளுநர் ரவி திராவிட மாடல், தமிழ்நாடு போன்ற வார்த்தைகளை தவிர்த்திட அது மிகப்பெரிய சர்ச்சையா வெடிச்சது. ஏற்கனவே ஆளுநர் தரப்புக்கும் தமிழக அரசுக்கும் அதிருப்திகள் நிலவிக்கிட்டு இருந்த நிலையில இந்த கூட்டத்தொடர் மிகப்பெரிய பிளவையும் சர்ச்சையும் ஏற்படுத்திட்டு போயிருந்தது. அப்போல இருந்து இப்ப வரைக்கும் மோதல் தொடர்ந்துகிட்டே தான் இருக்கு. அப்படின்னாலும் இந்த விவகாரத்துல இந்த முறை கவனமா கையாளக்கூடிய வகையில கவர்னர் உரையில இடம்பெற வேண்டிய முக்கியமான அம்சங்கள் குறித்து விவாதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு ஆயத்தமாவது உள்ளிட்ட விஷயங்களையும் இந்த அமைச்சரவை கூட்டத்துல முக்கியமான பேசுபொருளா இருக்கும்னு சொல்றாங்க. முதல்வருடைய வெளிநாட்டு பயணம், திமுக இளைஞரணி கூட்டம், பிரதமரின் தமிழக வருகை, அடுத்து முன்னெடுக்க வேண்டிய திட்டங்கள், அதற்கான நிதி விவரங்கள் இது குறித்தும் அமைச்சரவையில பேசப்பட இருக்கிறதா சொல்லப்படுது. இது தவிர வரக்கூடிய 28ஆம் தேதி முதல்வர் ஸ்டாலின் வெளிநாடு செல்ல இருக்காரு. அவர் பிப்ரவரி முதல் வார இறுதியில தான் தமிழகம் திரும்புறாரு. இப்படிப்பட்ட சூழல்ல வெளிநாட்டு முதலீடுகளுக்கான ஒப்பந்தங்கள், சலுகைகள் அளிக்கிறது குறித்து இன்றைய கூட்டத்துல விவாதிக்கப்பட இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. மொத்தத்துல இன்று நடக்க இருக்கக்கூடிய கூட்டம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தமிழக மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கு.